Hi everyone, welcome back to D four uncut. இன்னைக்கு வந்து இன்னும் நாலஞ்சு நாளில் pongal. அதனால் எங்கள் அம்மா வந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் bommai வாங்கி கொடுக்க போகிறாங்க. bommai வாங்கி
எனக்கு வாயில ரத்தம் வருது.
bommai வாங்கி வைக்க போகிறோம். அந்த இதை தான் இந்த விலாகில் பார்க்க போகிறீங்க இன்றைக்கி. தமிராக்கு என்ன பொம்மைம்மா வாங்க போகிற?
நான் வந்து பாவாடை போட்ட bommai. ஸ்வேதா வந்து சுடிதார்.
எங்கள் அம்மாவுக்கு சேலை bommai, எங்கள் டேடிக்கு பேண்ட்டு போட்ட ஆள். எனக்கு bommai வேண்டாம். Actually so sad today, so he did not give the introduction. Shweta வந்திருக்கா bommai வாங்கி வைக்க.
ஆனா அவங்க எனக்கு ஸ்வேதா மைனி மைனி தான் எனக்கு. அவங்க தான் இருக்கிறதுலே பெருசு.
உங்கள் மச்சான் இல்லையாம்மா?
அப்பா மாதிரியே. பைக் அப்போ டாடி.
ம் ம் ஃபோர்ஸ் ஃபோர்ஸ் போய்கிட்டு இருக்கோம் bommai வாங்கி வைக்கிறதுக்கு.
ம்
தமிரா இங்கே பாரு. இல்லை இங்கே பாருடா. அம்மா எங்கிட்டு போனா?
அவங்க எங்க என்னால போயிடுவாங்க நேத்து மாதிரியே. பிங்க் பிங்க் உனக்கு இது இருக்கு சமீரா வேண்டாம். ஓ வள்ளி பாவடை போட்டு
அடியில் காட்டு, ஓட்டையா இருக்கு. கண்மலர் யாருக்குமே? நூறுரூவாயா கண்மலர்?
பிங்க் பிடிக்காது.
இங்க நாலு பேரை நிற்க, மூணு பேரை நிற்க. இது பூ வச்சுட்டு இருந்தா நில்லு. கையில இங்கிட்டு பார்த்து நில்லு. இங்க பாருங்க, மயில டக்குன்னு ஸ்மைல் பண்ண மாட்டியா?
அயம்மா பொம்மை கண்ணு கண்ணு கண்ணு.
அங்க போய் வச்சுக்கிடுவோமா? அந்த இது எவ்வளோ எவ்வளோக்கு ஆகுது? எவ்வளோ நாள் கொடுங்க, நீங்க ஒன்று
சரிதான்.
இப்போ நான் தொண்ணூறுரூவா மினிட் சொன்னேன். நாலு பொம்மை கண்மலருக்கு சரியா போச்சு. முப்பது ரூபா மட்டும்.
வீடு கட்டணும்னா இந்த வீடு, கண்ணு தெரிலன்னா கண் மலர். ஏர் இண்டியா ஃபாரினுக்கு போனோம்னா ஏர் இண்டியாவை புக் பண்ணிடலாம்.
கண்ணு குட்டி வாங்கினா கண்ணு குட்டி.
மாடுக்கு காலுக்கு சேத்தா பொம்மை தான் நல்லா இருக்குது.
டாடி திருப்பி கழட்டி போடுங்க டாடி. ஆ அதான் அதான் ஆ அதான். அயம்மா இந்த வாட்டியும் ஆகமா ஆகுமா? அயம்மா இந்த வாட்டியும் ஆகும்.
போடுவோம் போடுவோம். அங்க அங்க மொத கொடு, அவங்க இங்க கொடுத்துரு.
பூவை கொடுத்துருமா. தேரோட்டத்துக்காண்டி தேரை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, க்ளீன் பண்ணி.
இல்ல போய் வந் பொம்மை வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ வீட்டுக்கு வந்து உட்காந்து அண்ணன் படிப்பேன். நான் கசாட்டு கேட்டு அடுத்த பிளாக்ல உங்க எல்லாரையும் சந்திக்கிறோம். Bye from D four UNCUT.